அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம இன்றைக்கு ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகால பூலாம்பாடி பேரூராட்சியில இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இருந்து ஆத்தூர் செல்லும் வழியில இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க பூலாம்பாடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு பூலாம்பாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட நிலம் இது இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலைவொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசியின் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலை உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம் இந்த நிலத்துல கிணறு இலவச மின்சார வசதி இருக்கு ஆற்றினை ஒட்டி கிணறு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க அதனால வருடம் முழுவதும் நல்ல தண்ணீர் வசதி உள்ள நிலம் அப்படின்னு சொல்றாங்க கிணறு வந்து தனி கிணறு இந்த நிலத்துல பங்காளிகள் யாரும் கிடையாது இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் இருந்து ஒரு ஐநூறு அடி உட்புறமாக அந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க சாலையிலிருந்து அந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல அகலமான பொது வழிப்பாதை இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஒரே ஒரு உரிமையாளர் இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் புத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் கூடவே அந்த மணி அழுத்துங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்திலே நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தால் விளைவுகளை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையில் கொடுத்திருக்கிறோம் மேலும் பிறங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகாவில் ஒரு நஞ்சை நிலம் வாங்குவதற்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்